Hi guys, welcome back to our channel.
Welcome back to our channel.
அதாவது இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாக்லேயே வராதது, என் வாழ்க்கையிலேயே நடக்காதது, சாரு வாழ்க்கையிலேயே நடக்காத ஒரே ஒரு விஷயம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சாரு சமைக்க போகிறோம். சமைக்க போகிறது நடக்காத விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமைக்க போகிறது நடக்கும். பட் இந்த டிஷ்ஷு வந்து நடந்ததே இல்லை. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
அதாவது என்ன டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சப்பாத்தி. இது வரைக்கும் சாரு வந்து சப்பாத்தி செஞ்சதும் இல்லை. அதை
செஞ்சிருக்கேன், ஒரு டைம் என்னமோ செஞ்சிருக்கேன். அது தக்காளி கிரேவி இந்த மாதிரி வச்சிருக்கேன். அதுக்கு அது வந்து கொஞ்சம் நல்லாவும் இல்லை.
இப்போ என்னன்னா, சாரு வந்து சப்பாத்தி மாவு உருட்டி அந்த ஃபன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் எப்படின்னா தனியாக பண்ணதில்லை. சப்பாத்தி மாவை தானாக உருட்டி அதை சப்பாத்தி உருட்டி, நம்ம வீட்டில் சப்பாத்தி கட்டை இருக்கா,
பண்ணியிருக்கேன். இல்லை டைல்ஸ் இருக்கு.
டைல்ஸில் வச்சு உருட்டிக்கலாம். ஒன்றும் இல்லை, நம்ம டைல்ஸில் வந்து எப்படின்னா வெளில ரெண்டு மூணு தடவை நடந்துட்டு வந்து டைல்ஸில் போட்டு நல்லா காலை உதறி அதில் எண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு அதுக்கப்புறம் சப்பாத்தி உருட்டினா சப்பாத்தி பா அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சப்பாத்தியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாறு வந்து ஃபன்னு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கொடுக்குறேன் உங்களுக்கு கண்டென்ட்டு. ஆ சப்பாத்தி உருட்டுறோம். ப்ளஸ் அதில் பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் கலரில் ஒரு குழம்பு. சரி, மஞ்சள் குழம்பு நானே அசிங்கப்படுத்த விரும்பல. உருளைக்கிழங்கு, அது என்ன சொல்லுவாங்க, சப்ஜின்னு சொல்லுவாங்களா? சரி, உருளைக்கிழங்குனாலே சப்ஜி தானே.
உருளைக்கிழங்கு மசாலா.
உருளைக்கிழங்கு மசால் செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி குக்கரில் எவனோ படுத்திருக்கான். யாரு?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி குக்கரில் இருக்கு. இது கடையில் வந்து உருளைக்கிழங்கு அப்புறம் மாவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். தக்காளிலாம் வரத்துக்குள்ளே அரிஞ்சு வச்சுட்டாங்க தக்காளி வெங்காயத்தை. நான் எப்பவும் போல் கடைக்கு போனால் நம்மளுடைய ஃபேவரட் லட்டு. எந்த ஒரு விஷயத்தை எந்த ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்வீட் சாப்பிடணும்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ லட்டு வாங்க சாப்பிட்லாம். ம் இன்னைக்கு ஒரு களை இருக்கு, வீட்டில் ஒரு கொலை இருக்கு. ஸோ சாரு இந்த கெட்டப்பில் இருக்கிறது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே பாக்ஸிங் மாதிரி பண்ணுறாரு. ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு பஞ்சாயத்து. ஸோ பஞ்சாயத்துனால மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க வந்து யாரோ ஒருத்தவங்க மாதிரி என்னை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. இல்லைங்க, இருங்க, கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ம் ம் ஆரம்பிங்க, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஈகரா. முதல்ல தண்ணியை ஊற்றிப்போம். வாசல் தெளிச்சாச்சு. கோலம் போட போறாங்க. ம் அஞ்சு விசில் வர போகிறான் போல. உள்ளே போடான், உள்ளே போயிட்டான். புட்டு ரெடி ஆகிக்கிட்டே இருக்கு. சமைக்கும் போது எப்படி சமைக்கணும்? ம் சொல்லு, எப்படி சமைக்கணும்?
ஸோ தெரியாது.
ஸ்டவ்வோட சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோட சமைக்கணும். என்னோட லவ் பார்த்தீங்களா, பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கா. இவன் ஒருத்தன் ரெண்டாவது தடவை வாடா அடி வாடா, என்னடா பிரச்சனை உனக்கு, வாடா வாடா பண்ணி முடிஞ்சோயா. இப்படி வந்தாதான் உனக்கு தட்டி விட்டுருவேன். ஆ க்ளோஸ் ஆயிட்டான். ஆ லவ்வோட லவ்வோட என் மேல லவ்வோட அது பேசி. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன இப்படி ஆகி போச்சு? இவ்வளவு லவ்வா என் மேல, என்ன பண்ணி தொலைச்ச? என்னடா? சமாதானம் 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 டியான் குஞ்சியே சமாதானம்.
ம்.
இது நல்லா இருக்கும் சப்பாத்தி பிளட்டு. அட நம்ம சாப்பிட்றது தானே, போட்டு விடு. இந்தா அப்படியே உதிரி உதிரியா போட்டுமா.
ஏய்
சமாதானம் இப்போதான் வேணாம், அதுக்கு சண்டை வேணாம். ம் அதுக்கப்புறம் சப்பாத்தி உருளையா வரல அப்படின்னா நீ போட்ட லட்டு தானே என் மேலே பழிய போடுவா. கொஞ்சோண்டு எண்ணெய்.
விடு
ம் ம் என்ன பண்ண எண்ணெயை வச்சு?
விடு.
ஆடா கச்சக்கு மச்சக்கு சவுண்ட்லாம் கேட்குது. கோழியை தோல் உரிச்ச மாதிரி இருக்கு சார். போதும்டா, நாற்பத்தி ரெண்டாயிரம் விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணியாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு.
உருண்டை உடிச்சிட்டா அப்படியே இந்த விளம்பரத்தில் வரும்ல, அக்கில் தொடச்சிட்டு துண்டு எடுத்து அப்படியே எடுத்து மைதா மாவு மேலே போட்டு மூடிட்டு போவோம்ல, நம்ம சால் எடுத்து மூடி விட்டு போகலாமா? அவ்வளோதானே. இதை வச்சு அந்த சட்டியை ஒட்ட வச்சிடலாம்ல.
என்னது
சட்டியை ஒட்ட வைக்கிறதுன்னு இவ்வளோ உருட்டினா நான் கொண்டு போய் கொஞ்ச நேரம் காத்தாட விடுவோம். உட்கார்றான் தம்மா உட்கார்றான். ஏய் தட்டி வேணுமா
இப்பயே உருட்டுறதா இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு உருட்டலாமான்னு?
தெரியலையா? சரி அப்படியே போட்டுரு.
உருட்டி வச்சிடலாம்.
டிண்டுக்கு. உருட்டுறது வந்து சாருக்கு கை வந்த கலை.
யாருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
இன்னுமா கோவமா இருக்க? ச்சே
ஹலோ,
ரைட்டா. அம்மாட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
தோமா சப்பாத்தி உருட்டிட்டு இருக்கேன்.
பேசிக்கிட்டே உருட்ட ஆரம்பிச்சிருவா. ரெண்டு பேரும் சேர்ந்தே உருட்டுவாங்க.
மா ஓவரா பேசிட்டு இருக்காமா.
உருளைக்கிழங்கு தம்பி வந்துட்டான், அவனை உரிச்சு வச்சாச்சு. அடுத்து வெங்காயம் தக்காளி பூண்டு உரிச்சாச்சு. சாரு சமாதானம் ஆயிட்டல? ஆ இது வேற ஸ்டாண்டு காலில் உருட்டுதா?
எனக்கு எனக்கு எப்பெல்லாம் வலிக்குதோ அப்பெல்லாம் நீ எனக்கு ஏதாவது பண்ணணும்.
என்ன சத்தியம் பண்ணிட்டு இருக்க? கடுகு கடலைப்பருப்பு நிறைய போட்டால் செமையாக இருக்கும். ம் சாரு நீயா சீரகமே சாப்பிட மாட்டே, இப்போ சீரகம் போடுறீங்க சாரு. அப்படி என்னாச்சு?
ஓகே. ஏய், இந்த கரண்டி ஏன்டா எடுத்த? சில்வர் கரண்டி தான் எடுக்க சொன்னேன்.
இதுன்னா நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன். ஆமா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டோம், ரொம்ப கொதிக்கிறானுங்க. வாங்கடா டேய், வாங்கடா வாங்கடா வாங்கடா. அப்புறம் சாரு உருளைக்கிழங்கு கொஞ்சம் எப்படியே போட போற?
மசிக்கணும்
மசிக்கணுமா? சின்ன சின்னதாக கட் பண்ண மாட்டியா?
லைட்டாக ஓரளவுக்கு மசிச்சு விட்டுருக்காங்க.
அப்புறம் நம்ம சேனலில் வந்து டேர் வீடியோஸ் எல்லாம் நிறையா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்லாம் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அந்த மாதிரி நிறைய பிளான் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணணும்னு ட்ரை பண்ணோம், பட் பண்ண முடியல. நீங்கள் ஏதாவது நீங்கள் ஏதாவது ஐடியா கொடுங்க, இந்த டேர் அந்த டேர்னு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க, நானும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறேன். அதாவது என்ன பிளான் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரு எனக்கு ஒரு டேர் கொடுப்பா, அதை நான் அக்செப்ட் பண்ணி பண்ணணும். அப்புறம் சாரு வந்து நான் சாருக்கு ஒரு டேர் கொடுப்பேன், இது என்னவா இருந்தாலும் அக்செப்ட் பண்ணி பண்ணணும். பெட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா பெட்டு. என்ன சாரு, என்ன டேரா இருந்தாலும் ஓகே தானே?
கரெக்டு தான். நம்ம வீட்டுல இருக்க பெட் ஆயிரம் ரூபா தான்.
அதாவது ஆயிரம் ரூபா சேலஞ்ச் வின் பண்ண.
அந்த பெட்டை நீங்களே பாருங்க, அப்ப உங்களுக்கு தெரியும். போ காட்டு.
எங்கள் வீட்டு பெட்டு ஆயிரம் ரூபா காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோ விலை மதிக்க முடியாது. இதுக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த தர்மாகோல் ஸ்டைல் சொல்லுவாங்கல்ல, அவன் தான் ஒத்தால தூக்கி தூக்கி பிடிக்கலாம், அதுதான். ஏன்னா அந்த வீட்டுக்கு வந்த புதுசில் அவ்வளவுதான் கொடுத்து வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால வாங்கிட்டோம். இப்படிலாம் காசு மிச்சம் பண்ணி தான் இடம் வாங்கணும். வெங்காயம் தக்காளி.
இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல தூங்குறதுக்கு இடம் இல்லை, எப்படி படுக்கணும்னு தெரியல. டைல்ஸ் மட்டும்தான் இருக்கு, என்ன தூங்குறதுனே தெரியல. போய் பாயும் ரெண்டு தலகாணியும் வாங்கிட்டு வான்னு சொன்னேன்.
நான் பாய் வாங்கிட்டு வந்தேன்ல, பாய் வாங்கிட்டு வந்தேன்ல, அந்த பாய் என்னாச்சு?
பாய் ரெண்டு, அது இந்த குளிருக்கு அப்படியே பூசணம் முடிச்சிருச்சு அந்த பாய்.
ஆ
எது எது எடுக்கிறதே இல்லை. இது பெட் ஒன்று வாங்கிட்டு வந்தா ரெண்டு பாய். எங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கும்? பா பெட்டு தான் கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை படுத்து அதை விட்டுட்டோம்.
இல்லை, அது அதுவும் இல்லாமல் செம குளிர். நம்ம அந்த இந்த வந்த டைம்ல மழை டைம் நிறையா, அதனால பாய் போட்டு பாய் செட் ஆகலை.
ஆமா,
பாயை விட மேலே குளிர் வந்துற மாதிரி இருந்துச்சு. அதனால பெட்டு பெட்டரா இருந்துச்சுன்னு பெட்லேயே படுக்க ஆரம்பிச்சோம். பாயை தூக்கி ஓரமாக வச்சோம், பூசணம் முடிச்சு போச்சு.
அப்புறம் அதை யூஸ் பண்ண முடியும்னு தூக்கி போட்டோம்.
ஆமாம், அதை காய வச்செல்லாம் பார்த்தோம், ம் எதுவுமே செட் ஆகலை. அதனால திரும்ப தூக்கி போட்டோம்.
வீடு முதற்கொண்டு நான் ஃபர்ஸ்ட் வீடியோ அந்த வீட்டுக்கு வந்தப்போ சொல்லியிருப்போம், வீடு எல்லாமே பூசணம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், வீட்டு ரொம்ப கூலிங் ஆயிடுச்சு, காற்று போ.
சாமியோட போட்டோ, சாமியோட குங்குமம், எங்களுக்கு ரொம்ப பயந்துட்டோம். ஐயோ என்னடா வந்து ரெண்டு நாள்ல வீட்டுக்குள்ள தண்ணி இந்த அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா பூசணம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வச்ச பொருள் எல்லாம் பூசணம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் சில பேருக்கு தெரியாத ஒரு உண்மையை சொல்லட்டுமா? அதாவது வந்து ஒரு நாலு பேருக்கு மட்டும் தெரிஞ்ச உண்மை இப்போ நான் சொல்றேன். இந்த வீட்டுக்கு முதல் முதல்ல நாங்கள் பால் காய்ச்சும் போது பாலே தீஞ்சு போச்சு. பால் பொங்கும் போதே பால் வந்து தீ இதை திரிஞ்சிச்சு. அப்படியே மனசே கஷ்டமாகி போச்சு, என்னடா பால் திரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்து மறுபடியும் ஊற்றணும், மறுபடியும் பால் திரிஞ்சு போச்சு. ரைட்ரா சுத்தம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன நினச்சோம், சரி பாத்திரம் மேலே ஏதோ ஒரு பிரச்சனை போல, பாத்திரம் தான் பிரச்சனை அப்படின்னு நினச்சி வேற ஒரு பாத்திரத்துல போட்டு டீயை குடிச்சிட்டோம்.
ஆமா,
குடிச்சிட்டு மிச்ச பாலை பார்க்குறோம், மிச்ச பால் திரிஞ்சு போச்சு. அப்புறமா தான் தெரிஞ்சு பால் தெரிஞ்சதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உப்பு தண்ணியை எடுத்து ஊற்றிட்டோம், அதனாலதான் பால் தெரிஞ்சு.
உப்பு தண்ணி
இல்லைன்னா பால் நல்லதான், பால் பொங்கி எல்லாம் கரெக்டாக தான் விழுந்துச்சு. இப்படி கிழக்க பார்த்து தான் பால் பொங்கி விழுந்துச்சு, இதெல்லாமே கரெக்டாக தான் நடந்துச்சு. ஆனால் பால் திரிஞ்சு போச்சு.
கரெக்டா பால் பொங்கி டீ வைக்கும் போது திரிஞ்சிருச்சு.
ம்
கடைசி வரைக்கும் ஏன் ரொம்ப மன உடைச்சல் ஆயிடுச்சு. இவ்வளோ காசு செலவு பண்ணி இங்க அட்வான்ஸ் கொடுத்து இவ்வளோ இது பண்ணியிருக்கோம், என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு.
அப்படிதான் ஆரம்பிச்சோம்.
அப்படிதான் லைஃபே ஸ்டார்ட் பண்ணும்.
இது யாருக்குமே சொல்லாத ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு சொல்றேன்.
அப்பயே உனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சமைக்க வராது. ஆமா தானே? கொஞ்சம்
ஆமாம், இப்போ
இந்த தக்காளி சாப்பாடு, தக்காளி குழம்பு, இந்த சாம்பார் கூட வைக்க தெரியாது எனக்கு.
அப்பா அஸ்வின் எக்ஸ்போர்ட் சாம்பார்லாம்
சாம்பார் வந்தா வைப்பா, ரசம் வந்தா வைப்பா. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு புளிக்குழம்பு, தக்காளி சாப்பாடு, இதை வச்சே ரெண்டு மாசம் ஓட்டி அப்புறம் ஒவ்வொன்றா நான் கற்றுக்கிட்டேன்.
ஒவ்வொன்றா கற்றுக்க ஆரம்பிச்சு இப்போ எதாக இருந்தாலும் சக்கு சக்குன்னு செஞ்சிருவா. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் சப்பாத்தி செய்கிறா எனக்கு தெரிஞ்சு. ம்
ஒரு டைம் செஞ்சிருக்கேன்டா சப்பாத்தி.
நான் சாப்பிட்டதில்லையே.
இப்போ வெளி வேற எவனா வந்து சாப்பிட்ருப்பானான்றது.
ஒரு செகண்ட் கேப் விட்டோன்னே எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டாலே. என்னென்ன போட்டேன் அதை சொல்லு. தக்காளி எங்க ஆச்சு இந்த மாதிரி தும்பிக்கங்க சொல்லுங்க.
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கடுகு இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டேன். இதெல்லாம் போட்டக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வணக்கினக்கப்புறம் தக்காளி தக்காளி போட்டுட்டு மஞ்சத்தூள் போடணும்.
ம் ம்
அப்புறம் இந்த கிழங்க போடணும்.
ம் அப்புறம் மசாலாலாம்
அவ்வளோதான். என்னது
மசாலாலாம் ஏதோ போட்டியடி.
மசாலா? என்ன மஞ்சத்தூள் மட்டும் தான் போட்டேன்.
மஞ்சள் தூள் மட்டும்தானா?
ஆமாம், ம் பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
காரத்துக்கு பச்சை மிளகா இருக்கா? ஓகே, அவ்வளோதானா?
இதுவே நான் யூடியூப்ல பார்த்து தான் செஞ்சேன். நீ வர முன்னாடி யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு செய்ய தெரியாது இதெல்லாம். தண்ணி குடி குடிக்கிற தண்ணியா?
தெரியல, நீ தான் பிடிச்சி வச்சிருப்ப.
நான் இதை தனியாக குடித்தேன்.
ஓகே, நான் எதிர்பார்த்த கலர் இதுதான், இப்படி தான் இருக்கும். கொதிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ம் உப்பு போட்டியாம்மா? போட்டா.
போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் போடணும்.
தலைவர் ஸ்பேர் தரடடடடடா. இன்னும் ஸ்டிக்கர் கூட பிக்கல வாங்கினதுலேருந்து. அப்படின்னா நம்ம இதை சப்பாத்தி கட்டை யூஸ் பண்ணதில்ல போல.
ஏய் இப்படி தானே போடணும்.
ஓ
இந்த ஸ்டிக்கர் பிக்க முடியல, பாதி பிச்சேன் முடியல.
சாரு சப்பாத்தி சுற்ற அழக பாருங்க. சாரு சாரு சமோசா மாதிரி பண்ணு சாரு.
நான் பண்ண தெரியாதுடா.
சமோசா மாதிரி பண்ணி திரும்பவும் உருட்டணும். இப்படி பண்ணிட்டியா? அப்படியே சமோசா மாதிரி மடக்கு, சமோசா மாதிரி மடக்கு. ஃபஸ்ட்டு ஜெட்டி மாதிரி போட்டு அப்புறம் சமோசா மாதிரி போடணும். என்ன பண்ணுறாளே? என்னம்மா விரிசல் விடுது? ம் அவ்வளோதான், வீடு காலி பண்ணும்போது எடுத்துடலாம். பரவாயில்ல. ம் அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
சரி சாரு சமோசா பிடிச்சாரு, சமோசா பிடிச்சாரு. சும்மா போடுச்சாரு, நான் சொல்கிறேன்ல. என்னடி பண்ணுற? சமோசாவா?
இதான் சமோசா.
டிங்கு ஓப்பன் பண்ணுறீங்க?
ஏய் இதான்டா சமோசா.
இல்லை சாரு, ஓப்பன் பண்ண. என்ன ஓப்பன் ஆகுது? அந்த அளவுக்கா இருக்கு. வேறு ஃபுல்லாக மடிச்சுக்கோ, அப்புறம் இதை ஃபுல்லாக அப்படி மடிச்சுக்க. இதுதான் சமோசா, சரியா? இதை மறுபடியும் உருட்டு, மறுபடியும் உருட்டு. அந்த உருட்டா சாரு, உருட்டு.
நான் சாரு உருட்டு அப்படின்னோடனே நம்ம நூறு வருஷம் வாழணும்டா அப்படின்னு நீ சொல்லணும்னு நினச்சேன்.
கிறுக்குத்தனமா இருக்கு அஸ்வின் சப்பாத்தி.
ஏன்னா நீ சுட்டது.
இவனை தூக்கி போடு.
தூக்கி போட்டுறா.
பின்ன இது என்ன
இருடி, நீ சமைச்சதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் தூக்கி தான் போட போகிறோம். சமைடி.
வேகவே வேகாது அஸ்வின், லைட்டா பண்ணாதான் அஸ்வின் வேகும்.
என்னமோ பண்றா
டென்ஷன்
மறுபடியும்.
இந்த அளவுக்கு உருட்டி உருட்டி போடு எல்லாத்தையும்.
என்னடி குப்பையில தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டா ப்ரோ.
இவ்வளோ பெருசு வேணாம்,
ஏய் ஏய் சரா, இரு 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 இரு, சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கிட்டு இருக்கேன் இதை.
ஈரமா இருக்கு ஃபுல்லா.
எப்படி இப்படி ஒரு அமுக்கு அமுக்கிட்டான், சுற்றி இருக்கிறத எடுத்துரு. எப்படி சாறு செஞ்ச சப்பாத்தியை யார் யாருக்கெல்லாம் சாப்பிடணும். எப்படி ரவுண்டு சப்பாத்தி சாரு, கெத்தா காட்டு சாரு ரவுண்டு சப்பாத்தின்னு.
எத்தனை சாப்பிடுறது இது?
இப்போலாம் நம்ம கம்மியாக தானே சாப்பிட்றோம், இப்படி சாப்பிடு அதிகமாக சாப்பிட்லாம். ஆளுக்கு மூணு மூணு சப்பாத்தி எப்படி ஓகேவா?
சிதடு
ஃபைனலாக நம்ம சப்பாத்தியை வந்து புல்ஃபா ஸ்டைல், அது என்ன ஸ்டைலு? புல்காவா புல்ஃபாவா, அந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணுறோம். நம்ம வீட்டிலன்னு பார்த்தா இடுக்கி வேறு இல்லை. தலைவனுங்க ரெண்டு பேரும் அப்படி தான் பண்ணேன். நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இந்த இந்திக்காரங்க சேட்டு வீட்டு கடையிலலாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ட்ரை பண்ண போகிறோம். ஆனால் என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கையில் தான் ட்ரை பண்ண போகிறோம். நம்மகிட்ட இடுக்கி இல்லாத காரணத்தினால் எண்ணெய் இல்லாமல் உப்பி வரப்போகிறத பார்க்க போகிறீங்க. பொட்டிக்குள்ளே போன பாய் இங்கே வரப்போகிறான். ஸோ இது என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா மாவு போட்டு பிசைஞ்சு ரெண்டு பக்கம் சும்மா நார்மலான எண்ணெய் ஊற்றாமல் சும்மா நார்மலாக மட்டும் திருப்பி திருப்பி மட்டும் போடணும். சார் இதை பிடிங்க, இப்போ காட்டுறேன் பாருங்க வித்தையை. அப்படியே சிம்மில் வச்சுட்டு கையிலேயே எடுத்து அப்படி இப்படி மேலே போட்டோம் அப்படின்னா, நான் அணைஞ்சிட்டேன் நான் போட்ட ஸ்பீடில். உப்ரானா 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 எப்படி
கருகிற போதுரா பைத்தியக்காரா.
சும்மா அப்படி எப்படி. இதுதான் நம்ம இந்திக்காரன் சப்பாத்தி ஸ்டைல். இப்படி தான் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி மாசா இருக்க போகுது.
ம் என் நிலைமையை பாருங்க.
மாசா ஸ்லைஸ் இல்லை, மாசா சப்பாத்தி.
உங்களுக்காக சப்பாத்தி சுட்டு
ஏய் சூப்பர் மேன். இந்த சப்பாத்தி எப்படி வெந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? எப்படி சாஃப்டாக வருதா?
மாவு மாவா இருக்குது அப்படியே.
ஏய் இல்லடி, இங்கே பாரு, ஹிந்திக்காரங்க வீட்டில் சாப்பிடுவாங்க.
சாப்பிடு பாரு,
நீ சாப்பிடு.
அப்படிதான் இருக்கா? ம்
நல்லா வேக விட்டா மாமாவும் வராது.
கருமம்.
கருமா இல்லைங்க, குருமா.
இந்த
சுட்டுட்டு இருக்கும்போது சாரோட அப்பா அம்மா வந்துட்டாங்க. போய் கீழே போய் அவங்கள போய் கூப்பிட்டு வருவோம். இரா நம்ம ஊருக்கு நாய் வேறு சவுண்ட் விட்டுட்டு இருக்கான். டே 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 கத்தாதடா, இருடா கூப்பிட்டு வந்துடுறேன். இருடி அந்த ஆமி
நாங்கள் வந்து சப்பாத்தி சமைக்க சமைக்க எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் வந்துட்டாங்க. ஸோ அப்படியே வந்து நான் படுத்துட்டேன். எனக்கு கால் வலி, வீட்டில் அத்தனை வேலையும் செஞ்சு சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தேன்.
எத்தனை வேலை?
ஏ ஆமாம்மா, என்ன எத்தனை வேலை தெரியுமா? நான் சொல்ல லிஸ்ட் போட வேண்டியது.
ஐயோ அஸ்வினி மறுபடியும் வீடியோலயே எத்தனை வேலை செஞ்ச?
ஆரம்பிச்சிட்டாளா?
எங்கள் அப்பா வேற எனக்கு பேன் பார்த்துருச்சு. நான் வந்து இப்போதான் படுத்திருக்கேன். எனக்கு கால் செம்மையா வலி.
ஏய் மாமனார்
சாயந்தரம் நாலரை மணிலேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன் வீட்டில். ஒரு ரெண்டு சப்பாத்தா சுடுறான். எங்க அப்பா அம்மா வந்ததுக்கப்புறம் அவன் சீன் போடுறான், அவன் சுடுற மாதிரி பாருங்க. அஸ்வின் நல்லா நடிக்கிற அஸ்வினி.
பூ
வேணுமா அங்கிள்?
ஆ?
வேணுமா சப்பாத்தி?
ஐய் ஆமா
நாங்க
ஏய்!
எப்படி கரெக்டா வந்து
மாமனார் கேட்ச்.
இல்ல எல்லாமே இப்படிதான் தட்டு மாதிரி தான் இருக்கு.
எல்லாம் முறுக்கு மாதிரியே இருக்குது. எங்க ஃபேமிலியில மாமியார் கேட்ச் ரொம்ப பழகின விஷயம். எங்க ஹரிஸ் மாமா சொல்லுவாங்க எங்க அம்மாவை. இப்போ அஸ்வினி மாமனார் கேட்ச்.
இங்க வந்தா கிடைக்காது, அங்க வந்து கேட்ச்.
ஐயோ என்ன மச்சான் கேட்சா?
சும்மா சொன்ன பிச்சை எல்லாமே சாஃப்டா இருக்கு.
சப்பாத்தி எப்படி இருக்கு?
ஏய், எனக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டீங்களா?
அங்க மூஞ்சி தொடச்சிட்டு இருக்காங்க.
சப்பாத்தியா அப்பளமான்னு தெரியல, அப்படி இருக்கு.
கண்ணில் விழுகுதுடா.
எல்லாம் சிரிச்சுட்டாங்க.
நீ சாப்பிட்டு பேசுறேன்.
எத்தனை சப்பாத்தி இருக்குன்னு சொல்றது?
சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சாப்பிட்டா இருக்காது.
அவங்க சாப்பிட்டு மிச்செல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அவங்க எது எதெல்லாம் மணக்கிற மாதிரி இருக்கு அதெல்லாம் ஓரம் கட்டியிருக்காங்க. ரெண்டு சப்பாத்தி
அம்மா வேற சப்பாத்தி சாப்பிட முடியாம சாப்பிடுது பல்லு வலியிலையும். நல்லா இருக்குல்லம்மா கிரேவி நல்லா இருக்குல்ல?
முட்டை இது மாவு பிணைப்பு என்னென்ன போட்ட?
உப்பு தண்ணி
உப்பு தண்ணி எண்ணெய் மூணு போடணும்.
போட்டம்மா, எண்ணெய் ஊத்திட்டேன்.
எண்ணெய் எவ்வளோ ஊத்துன?
கொஞ்சம் ஓரளவுக்கு ஊத்துனேன்.
எண்ணெய் ஊற்றி நல்லா போட்டு பிசைஞ்சு மாவு நல்லா சாஃப்டா இருந்தால் தான் இது உனக்கு வரும்.
நிறையவே இருக்குமா?
நல்லா இருக்காப்பா சப்பாத்தி?
Sound effect.
அப்பளம் சாப்பிட்ற மாதிரி.
அவன் தானே அப்படி சுட்டான்.
ஏய் அவன் நல்லா படுத்துனது, நீ ஏன் அப்படி சுட்ட?
இப்பதான் சொன்னா ரெண்டே ரெண்டு சப்பாத்தி தான் அவன் சுட்டான்னு சொல்லிட்டு. இப்ப பாருங்க, அது ஒரு மோசமா வந்துச்சா, அதனால என் மேல பழிய போட்டா. நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவ அவ சுட்டதுன்னு வா. தம்பி பாத்திர பல்ல கிழிச்சிட்டு போகுது.
எனக்கு லேக்கா லேக்கா தட்டுல கொண்டு வாம்மா, அவங்க சாப்பிட்டோம்.
ஸோ மாமியார் வீட்டில் வந்து சாப்பாடு வந்துருச்சு.
பொரியல் நல்லா இருக்கு, குழம்பு நல்லா இருக்கு.
சாறு செஞ்ச சப்பாத்தி குருமா எப்படி உங்களுக்கு இருந்துச்சு? நீங்கள் தான் சாப்பிட்டீங்க.
பிரமாதம்.
பிரமாதமா? அங்கே இருங்க, அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் உடஞ்சிருச்சுல பல்லு.
ஒரு பல்லு ஆடிட்டு இருக்கு, உடையறதுக்கு ரெடியா இருக்கு. அதான் ஆடிச்சு.
இந்த ப சப்பாத்தி வச்ச ஒரு கண்டென்ட் கண்டிப்பாக அஸ்வின் சார் சேனலில் ஒரு ஷார்ட்ஸாக வரும், மறக்காமல் பாருங்கள்.
மாமியார் வீட்டிலேருந்து சோயாபீன்ஸ் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் இதெல்லாம் வந்துருக்கு. என் சப்பாத்தி விட்டு இதை சாப்பிட்றேன்.
ரியாலிட்டி எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னா மாமியார் வீட்டிலேருந்து சாப்பாடு, மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல் இல்லை இல்லைங்க நீ நீங்கள் என்ன செஞ்சாலும் நான் சாப்பிடுவேன்.
நீ ஸ்டோரி பார்த்துட்டு.
என்ன சிரிக்கிறாரு சாக்காவாருன்னு பார்த்தேன்.
நம்ம சிரிச்சே சமாளிச்சு வரல.
மிச்சம் இருக்கிறதெல்லாம் கையில் சப்பாத்தி.
என்னது மிச்சரா? மிச்சரா?
நைன்டிஸ் கிட்ஸ் அவருக்கு புரியும் காமெடி என்னன்னு.
ஏ ரசம்.
வாவ் வாவ் போதும் நன்றி.
ரச குழம்பு கொஞ்சம்.
நடுவில் சில கிளிப்பிங்ஸ்லாம் எங்களால் எடுக்க முடியாமல் போச்சு. அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. நாங்களும் அப்படியே சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டோம். அடுத்த நாள் தான் இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் ட்ரெஸ்ஸிங் மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நாங்கள் எத்தனை தடவை தும்பிட்டோம்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா தடவை தும்பியிருப்போம். நான் வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.